Good morning Peter Raj.
Morning, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களுக்காக லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் ஸ்டுடியோவுக்கு வந்து உங்களுடைய திரையுலக அனுபவத்தையும் உங்களை பற்றிய விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கீங்க. நேயர்கள் சார்பாக உங்களை வந்து நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். நன்றி. உங்களை வந்து நான் வந்து ஒரு ஒரு பெரிய படத்தில் பார்த்தேன். ரொம்ப பிரம்மாண்டமான படம், அக்கறை சீமையிலேன்னு ஒரு படம்.
ஆமாம்,
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் தானே நடிச்சீங்க, அப்புறம் எப்படி ஞாபகம் வராமல் இருக்கும் இல்லையா? ஸோ சமீபத்தில் ஒரு டிவியில் பார்த்தேன், ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அதுவும் அது உங்களுடைய முதல் படம் நினைக்கிறேன்ல, முதல் படம்.
கரெக்ட்.
அதில் வந்துட்டு சேசிங்லாம் இருக்கும் பயங்கரமாக. ஒரு அதை முதல் படத்தில் ஒரு வில்லனுக்கு இவ்வளோ தூரத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்தது நான் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி யாரையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ட்ரி அது, பார்த்தீங்களா? உங்களை பற்றி நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் அதை பேச ஆரம்பிக்கணும், அதை விட்டுட்டேன். உங்களை பற்றி நீங்கள் நேயர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்திக்கங்க பீட்டர் ராஜ். நம்ம அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். ஆ ah
Lights on YouTube channel viewers பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
என்னுடைய பேர் ஆர் பீட்டர் பவுல்ராஜ். நான் சொல்லணும்னு நிறைய சொல்லணும்.
ம்
சரி, எடிட் பண்ணி கட் பண்ணி ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். என்னை பற்றி மிகைப்படுத்தி சொல்ல விரும்பல.
ம் ம்
நான் வந்து பழைய திரைப்படக் கல்லூரி மாணவன்.
ஓ ஓ
ஆமாம், ஆக்டிங் கோர்ஸ் படித்தேன்.
ஓ
அதுக்கு முன்னாடி லயோலா காலேஜ் முடித்தேன்.
ஓ
ஸ்கூல் படிப்பு வந்து Don Bosco higher secondary school பெரம்பூரில் படித்தேன்.
ஓ ஓ ஓ
ஸோ என்னுடைய எஜுகேஷன் லெவல்லாம் கொஞ்சம் எங்கள் அப்பா அம்மா ஆசைப்பட்டு தான் நிறைவேற்றினேன்.
ம் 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 ம்
ஸோ திரைப்படக் கல்லூரி படித்து முடித்தோன்னே, என்னடா படித்து முடிச்சா என்னடா பண்ண போகிற அப்படின்னு எங்கள் அப்பா அம்மாலாம் ஃபீல் பண்ண காலம்லாம் உண்டு.
ஓ ஓ
அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்த முயற்சினால், நான் எனக்கு கூட சக நண்பர்கள், கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் கொடுத்த ஊக்கத்தினால முதல்ல நடிக்கும்போது, அதாவது திரைப்படக் கல்லூரியில் நடிக்கும்போது தொலைந்து போனவர்கள் ஒரு சீரியல் வந்து டைரக்டர் ரவிராஜ் வந்து என்னை முதல்ல பார்க்குறாரு.
ம் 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 ஆ ஓ, டிடியில் வந்ததில்?
அதாவது ஆமாம், டிடியில் வந்து ஒரு 20 ஸ்டூடெண்ட்ஸ் நான் உட்காந்துட்ருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ ஒரு ஆர்டிஸ்ட் செலெக்ஷனுக்காக வராரு. எனக்கு நான் என்னோடய ஃபேஸு எதுக்கு சூட் ஆகும்னு எனக்கே தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு நடிகனும் சூப்பர் ஸ்டார்ன்ற ரேஞ்சில் நடிப்பாங்க.
ஓ ஓ ஓ ஆ ஆ
ஒவ்வொரு நடிகனும் அவங்க அழகு, நான் தான் அழகுன்னு தன்னைத்தானே மிகைப்படுத்திக்குவாங்க.
ம் ம் ம்
அந்த வகையில் நானும் மிகைப்படுத்தி வாழ்ந்த காலங்கள்லாம் உண்டு.
ஓ ஓ
அப்போ ரவிராஜ் சார் நேராக வந்தார்.
ஆ ஆ
20 ஸ்டூடெண்ட்டை பார்த்தார். பார்த்துட்டு என்னை கையை காட்டி பர்டிகுலராக நீ தானே வில்லன் அப்படின்ட்டார்.
ம் ஓ
சரி, வில்லன்றார எப்படி நம்ம நடிக்க முடியுமா?
ஓ
உடனே என்னை வந்து பாரு அப்படின்ட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
நேராக போனேன். தொலைந்து பொருள் ஒரு டிடி சீரியல். அப்போ வந்து சேனல் சன் டிவிலாம் இல்லை.
ஓ ஓ
அப்போ வந்து ஒன்லி கவர்மெண்ட் சேனல் மட்டும்தான்.
ஓ ஓ ஓ
ஸோ அதில் வந்து என்னை தொலைந்து போனதில் ஒரு மெயின் வில்லன் நடிக்க வச்சார்.
ஓ
ஸோ அப்போ தான் நான் நினச்சேன், நம்ம நடிக்கிறதுக்கு தகுதி இருக்குது.
ஆ ஓ ஓ
எப்படியாவது திரைப்படங்களில் சினிமாவில் நடிக்கணும் ஒரு ஆசை வந்துச்சு.
ஓ! அதாவது உங்க கல்லூரியிலே வந்து உங்க ஆசிரியரே உங்கள வந்து வில்லனா தேர்வு பண்ணிட்டாரு.
ஏன்னா வில்லன் ஆகிட்டார், வில்லன் ஆகிட்டார், வில்லன் ஆகிட்டு அவர் வில்லன் ஆகிட்டார்.
பெரிய விஷயமாச்சே! ஓ! ஆக்கிட்டாரு.
ஸோ அவர் தான் என்னோடய முதல் குரு.
ஓ! ஓ! ஓ!
அவர் என்னை நடிக்க வச்சு அழகு பார்த்தார். அந்த கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர், அருமையான ஒரு கேரக்டரு.
ஓ! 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 ஆ, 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 ஆ.
அது சொல்லணும்னா நிறைய டைம் எடுக்கும்.
ஓ! ஓ!
பட் இருந்தாலும் அந்த கேரக்டர் நான் நேசித்ததுனால அவ்வளோ அழகாக பண்ணார் அவர்.
ஓ! ஆ, ஆ.
அது பண்ணி முடிச்சுன்னா பப்ளிக்லேருந்து எனக்கு அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ! ஓ! ஓ!
ரொம்ப நல்லா இருக்குங்க பீட்டர் சார். என்னோடய நெய்பர்ஸு, என்னோடய ரிலேட்டிவ்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, திரைப்பட கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து பாராட்டினாங்க.
ஓ! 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 ஓ!
சரி, எனக்குள்ளே அந்த ஒரு வெங்கியன்ஸ், ஒரு இன்ட்ரெஸ்ட் உருவாகி சினிமாவில் எப்படியாவது நடிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு டேரக்டர்ஸும் நாங்கள் படி ஏறாதனால இல்லை.
ஓ! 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 ஓ!
அப்போது ஒரு நாள் படி ஏறும்போது டைரக்டர் ராதா பாரதின்ற ஒரு இயக்குநரை நான் சந்திக்கிறேன்.
ஆ. ஓ! ஓ!
அவர் போகும்போது நானும் என்னோடய நண்பர் ஆல்பர்ட்னு ஒருத்தர் என் கூட வந்தார்.
ஓ! ஓ!
நானும் அவர் நண்பரும் போகும்போது சொன்னேன், இவர் தான் வந்து சரவணனை அறிமுகப்படுத்தினவர், இவர்கிட்ட சான்ஸ் கேட்கலாமே, வைதாய் வந்தாச்சு படத்தோட டைரக்டர் அவர்.
ஓ! ஓ! வைதேகி வந்தாச்சு படம். ஆ, ஆ. டைரக்டர். Okay, okay.
அப்போ நானும் மேலே போய் வெயிட் பண்ணோம்.
ம்.
வந்தார் பிரசாந்த், அவர் தான் அறிமுகப்படுத்தினார்.
கிருஷாந்தையும் அவர் தானே அறிமுகப்படுத்தினாரு? வைகாசி பொறந்தாச்சு.
வைகாசி வந்தாச்சு.
ஓ! ஓ!
அப்போது மேலே போய் ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துட்டு இருந்தோம், வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ!
அவர் நேராக வந்தார். என்னை பார்த்தோன்னே அப்படியே பார்த்தார்.
ஆ.
ஒரு 5 ஒரு 10 செகண்ட்ஸ் என்னை பார்த்தாரு.
ஓ! ஓ!
பார்த்து உள்ளே வாங்க அப்படின்ட்டார்.
ஓ! ஓ! ஓ!
சரி உள்ளே வாங்கன்னு சொல்கிறாரு, எதுக்கோ சம்மந்தப்பட்டு ஏதோ பேச போகிறார், ஏதோ கேள்வி கேட்க போகிறார், பயந்தேன்.
ஆ, ஆ.
உள்ளே போன உடனே என் படத்தை நீ தான் வில்லன் அப்படின்ட்டார்.
ஓ!
எனக்கு சரி என்னடா இது எடுத்த எடுப்பில் சொல்லிட்டாரே, நாளைக்கு காலைல சீக்கிரவா எல்லா டீட்டெயில்ஸாக சொல்கிறேன், கேரக்டர்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார்.
ஆ, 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 ஆ. ஓ! ஓ! ஓ!
எனக்கு ஒரே பதட்டம், என்னடா அது படத்துலேயே வில்லன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு.
ஓ! ஆ, ஆ. கல்லூரியிலயும் ஆசிரியர் வில்லனா அறிமுகப்படுத்தினாரு.
கல்லூரியில் ஆசிரியர் வில்லன் ஆகிட்டார், இவ்வளோ பார்த்த எடுப்புல எனக்கு வில்லன் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு பதட்டம் இருக்க தானே செய்யும் அந்த வயசில்.
ஆ, ஆ, ஆ. ஆ, கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ காலங்களும் கடந்து வந்துடுச்சு.
ஆ, நிச்சயமா. ஆ, ஆ.
அந்த வயசில் படித்து முடித்த நேரத்தில் அந்த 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 பதட்டம் இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் எங்கள் அப்பாட்ட போய் சொன்னேன், அப்பா இந்த மாதிரிப்பா அதான் இயக்குனரை பார்த்தேன், என்னை வில்லன் நடிக்க வைக்கிறாரு, நீ எது விருப்பமோ அதை செய்டா, நான் அதை தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ. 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 ஓ! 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 ஆ, ஆ, ஆ.
ஏன்னு கேட்டால் நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓ! ஓ! ஓ!
அதுக்குண்டான இபிஎஸ் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணேன்.
ஓ! ஓ!
அதுக்கு இடையில தான் திரைப்படங்கள் ஜாயின் பண்ணி என்னோடய பாதைகள் மாறுது.
ஓ!
பாதைகள் மாறும்.
ஓ!
அவங்க எங்கள் அப்பான்னு சொல்லும்போது எங்கள் அப்பா நான் சொன்னார், இது உன்னுடைய விருப்பம், உன்னுடைய வாழ்க்கை உன் கையில், நீ எதை நோக்கி பிரயாணம் பண்ணுற அதை நோக்கி பிரயாணம் பண்ணு அப்படின்னு ஃப்ரீடம் கொடுத்தார்.
ஆ. ஓ! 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 ஆ. அப்பா வந்து பச்ச கொடி காமிச்சிட்டாரு.
ஃப்ரீடம் கொடுத்தார்.
பச்ச கொடி காமிச்சிட்டாரு. ஆ, சூப்பர், சூப்பர்.
ஃப்ரீடம் கொடுத்தார். அப்போ அவர் பச்சை கொடி காட்டினா என்ன பிரயோஜனம்? அது சூப்பர் ஆச்சே, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
ஆ. ஆமா. ஆமா. ஆ, ஆ.
நேராக இயக்குனர் போனேன், சார் நான் ரெடி, எங்கள் அப்பா ஓகே சொல்லிட்டார், நான் ட்ராவல் பண்ண ரெடின்னா.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
அதுக்கப்புறம் கதைகள் நோக்கி ஓடுது.
ஓ! ஓ!
அந்த படத்துக்கு உண்டான ஸ்கிரிப்டு, எனக்கு கேரக்டர்ஸு, அப்படியே அந்த சினிமா
ஓ! ஆ. ஆ, ஆ, ஆ.
நோக்கி ஓடினேன்.
ஆ, ஆ.
எடுத்த எடுப்புலேயே மலேசியாவில் ஷூட்டிங்
ஆ. ஓ!
அப்படின்னாரு.
ஆ.
மலேசியாவில் நம்ம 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 எப்படி நடிக்க போகிறோம் மலேசியாவில்?
ஆ, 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 ஆ.
மலேசியாவில் ஏதோ கேரக்டர் கொடுப்பாரு அப்படின்னு நான் நினச்சா, மலேசியா பிரஜை நீ தானே அப்படின்ட்டார்.
ஆ, ஆ, ஆ. ஓ! கதையில Major role,
என்ன Main Malaysia producer பிரஜை சிட்டிசன் நீ தான் அப்படின்ட்டாங்க.
major villain.
என்னடா இது இவ்வளோ பேர் கேரக்டர் கொடுக்குற, எப்படி நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நோக்கி ஓடும்போது அடுத்தது பேர் அதிர்ச்சி என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதான் நம்ம தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, அவர் தான் இனாகிரேஷன் சீஃப் கெஸ்ட், அவர் தான் குத்துவிளக்கு ஏற்ற போகிறான்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ. ஆமா. ஓ! ஓ!
என்னடா இது இப்படி போதே நோக்கி போதே அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ண ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் என்னுடைய, அதாவது அவர் வாழ்க்கையில் மொதல் ஒரு 5 படம் தான் அவர் இனாகிரேஷன் குத்துவிளக்கு ஏற்றிருப்பார்.
ஆ. ஓ! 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 ஓ!
அதில் ஒன்றாவது மூவி வந்து எங்களுடைய அக்கறை மூவி, மிக பிரமாண்டமான ஒரு பூஜைன்னு சொல்லுவேன் நான்.
ஓ! ஓ! சிறப்பு. சிறப்பு. சிறப்பு, சிறப்பு. ஆ.
பாண்டியன் படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வராரு.
ஓ!
அந்த டயத்தில் வந்து மிக அவர் நடந்து வர அவர் தூக்கிட்டு வந்தாங்க ஆக்சுவலாக பூஜையில்.
ஓ! ஓ!
அந்தளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பூஜை முடிஞ்சது.
ஓ! ஓ! ஆ.
படம் நடித்தோம், மலேசியா போனோம், 1.5 மாதம் தங்கியிருந்தோம்.
ஆ. ஆ. ஆ.
ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர்.
ஓ! ஓ! ஓ!
நான் எதிர்பார்க்காத ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, நடித்தேன்.
ஆ. ஆ. ஆ.
ஒவ்வொரு ஷாட்டும் என்னை அர்ப்பணித்து அவர் சொன்ன விஷயங்களை அவர் வந்து என்னை டைரக்ட் பண்ணி என்னை சொல்லிக் கொடுத்த விஷயம் நிறைய ஏராளம்.
ஆ. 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 ஆ.
அது வந்து ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
என்னோடய அனுபவங்களை அவ்வளோ கடந்து வந்திருக்கேன். ஏன்னா மெயின் வில்லன், ஆன்டி ஹீரோ.
ஏன்னா அதனால தான் எடுத்தோனே அந்த கேள்வி உங்கள்ட்ட கேட்டேன். அந்த படத்த பத்தி கேட்டேன்.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நான் என்ட்ரி. அப்போ நான் ஒரு சின்ன வயசில் ஒரு மேலே ஒரு திரைப்படங்களை முடிச்சுட்டு வந்து ஒரு ஃபாரின் போய் ஒரு இண்டிவிஜுவலாக ரோல் நடிக்கிறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை.
ஆ, ஆ. ஆ. ஆ, நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு மெயின் ஆன்டி ஹீரோ, ஒரு ஒரு அந்த அந்த பாஸ்க்கு உண்டான அந்த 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 அட்மாஸ்பியர் கொடுக்கணும், அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆ, ஆ.
சின்ன வயசுல எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்லாம் தோணுச்சு.
ஆ, ஆ. நிச்சயமா, நிச்சயமா. ஆ.
அழகாக டைரக்டர் இயக்குனர் வந்து என்னை டைரக்ட் பண்ணார்.
ஆ. ஆ.
நல்லா வந்தது படம். என்னை எல்லாரும் பாராட்டினா ரசிகர்கள் மட்டும்லாம் உருவாச்சு.
ஆ, ஆ. ஆ. ஓ!
நாம் என்னை பற்றி நான் மிகப்படுத்தி சொல்ல வரல, இதுதான் ஒன்றும் நடந்த உண்மைகள்.
ஆ, ஆ. ஓ!
ரசிகர்கள் மட்டும்லாம் உருவாகி நான் என்ன லெவலுக்கு எங்கேயோ போய்டும் நான் நினச்சேன்.
ஆ, ஆ. ஆ. ஓ! ஓ!
ஆனால் கடவுள் நினச்சது வேறு.
ஆ. ஓ!
கடவுள் என்ன பண்ணாங்க, வெயிட் பண்ணுறான்னு சொல்லிட்டு என்னோடய பாதையில் அங்கங்கே கொண்டு போயிட்டேன்.
ஆ. ஓ!
நிறைய விஷயங்கள்.
மாத்திட்டாரு. ஓ!
அதான் வாழ்க்கைக்கு என்ன அட்வொகேட் ஆக்கிட்டார், அரசியல்வாதி ஆக்கினார், அட்வொகேட்டாக மாற்றினார், அரசியல்வாதியாக மாற்றினார், ஒரு சர்ச்சு பாஸ்டராக மாற்றினார்.
நெறைய மாற்றம். ஆ, ஆ. ஓ! ஓ! அட்வொகேட்டா மாறிட்டீங்களா? ஓ! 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 ஓ!
நிறைய விஷயங்கள், நிறைய உலக அனுபவம் நிறைய நிறைய தெரிஞ்சுக்கடா.
ஓ!
ஃபஸ்ட்டு என்னென்ன உன்னை ட்ராவலில் உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நீ கற்றுக்கணும், நீ ஒரு பிளைண்டாக இருக்கிற, இந்த வயசில் நீ நடித்து நீ பெரிய ஆள் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்ட முட்டுக்கட்டை தான் நான் நினைக்கிறேன்.
ஓ! ஆ. ஓ! ஓ! ஆ, ஆ. ஆ, ஆ. ஓ! ஓ!
ஸோ அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், சினிமாக்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லாங் கேப்புகளாக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ஒரு அன்பு தொல்லைன்னு ஒரு படம் நடித்தேன்.
ஆ. ம். ம். ஓ! ஓ!
அதுக்கப்புறம் இமேஜ்னு ஒரு படம் நடித்தேன்.
ஓ! ஓ!
அப்புறம் ரேஞ்சர்னு ஒரு கன்னட படம் நடித்தேன்.
ஓ! ஓ!
இந்த மாதிரி என்னோடய ட்ராவல்.
ம், ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, சினிமா வந்து நம்மளுக்கு வந்து சரியான ஒரு விளம்பரம் நான் படுத்திக்கல.
ம். ம், ம், ம்.
சினிமான்றது ஒரு விளம்பரம் தேவை.
ம், ம்.
அந்த விளம்பரம் நான் அந்த படுத்தாததுனால இல்லை யாரும் வெளியே யாருமே தெரியும் நானும் சொல்ல விரும்பலை.
ம், ம். ம், ம், ம். ம், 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 ம்.
சப்போஸ் என்னை வெளியில் யாருனா வழியில் யாருனா கேட்டால் கூட, நீங்கள் என்ன நான் கரிஷ்மா நடிச்சிங்களா, அதுக்கப்புறம் நடிகை நல்லா நடிச்சிங்களே அப்படின்னு கேட்பாங்க என்ன.
ம். ம். ம்.
நான் எங்கள் அண்ணன் சொல்லி நான் வந்து ஒதுங்கிட்டேன்.
ம், ம். ஓ!
ஸோ அந்த காலகட்டங்கள்லாம் உண்டு.
அப்படியா? நீங்க நைஸா நழுவிடுவீங்க.
ஆமாம், நான் ஒதுங்கிட்டேன், பதுங்கிட்டேன்.
ஆ, ஆ. ஆ, ஓ!
ஏன்னா நான் போய் யார்கிட்ட போய் கேட்கல.
அதாவது புலி பதுங்கத்தான் செய்யும்.
பதுங்க செய்வோம்.
ஆனா கண்டிப்பா பாய்வீங்கன்னு நம்புறேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா.
அது ஏன்னா கடவுள் சித்தம் இருந்தால் நான் வர ரெடி.
மறுபடியும் சினிமாவுக்கு வருவீங்க நிச்சயமா. ஆ. நிச்சயமா, நிச்சயமா.
பட் ஆனால் நான் அது கனவு காணல.
ஆ, ஆ, ஆ.
என்னை முதல்ல முதல் யார் முத முத என்னை வந்து செலக்ட் பண்ணது யார் தெரியுங்களா?
ஆ.
இப்போ உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன்.
ஆ.
இது வரைக்கும் நான் உண்மையை சொன்னதே கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
இது வரைக்கும் நான் எந்த ஃப்ரெண்டுக்கிட்டையும் உண்மையை சொன்னதே இல்லை.
ஓ! ஆ. ஓ!
இந்த சேனல் த்ரூ வழியாக பார்வையாளர்கள் இந்த வியூவர்ஸ் பார்க்குறதுனால நான் சொல்கிறேன், என்னை முத முதல் செலக்ட் பண்ணது பாரதி ராஜா தான்.
ஓ! ஆ, ஆ. ஓ! அப்படியா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ராதா பாரதி முன்னாடி பாரதி ராஜா தான் என்னை செலக்ட் பண்ணார்.
ஓ! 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 ஓ!
பாரதி ராஜா இயக்குனருக்கு நான் முத முத பார்க்க போகிறேன்.
ஆ.
போய் இப்போ நின்று வெளியில் நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம், ம்.
ஃப்ரெண்ட்ஸ்னோடு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போது இயக்குனர் வந்தார்.
ம்.
எனக்கு இப்போது அது ஞாபகம் இருக்குது.
ம், ம்.
அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கல.
ஆ.
அது என்ன தெரியல, ஏன் பார்க்கல, எதனால் பார்க்கல, அது என்ன சூழ்நிலைகள் மாறலாம்.
ஆ. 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 ஆ, ஆ, ஆ.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வண்டியை எடுத்துகிட்டு வராரு.
ஆ.
வந்து என்னை பார்த்துட்டு உள்ளே போகிறாரு.
ஆ, ஆ.
உள்ளே போன ஒரு டர்னு ஒரு திரும்பி பார்க்குறாரு.
ஆ. ஆ.
அந்த தம்பி வர சொல்லுங்க அப்படின்ட்டார்.
ஆ, ஆ. ஓ!
நான் நேராக உள்ளே போனேன்.
ஆ.
என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார்.
ஆ.
ஐயா திரைப்பட கல்லூரி முடிச்சிருக்கிறேன், நடிப்புத்துறை அப்படின்னு சொன்ன உடனே தம்பியோட ஸ்டில்ஸ் நல்லா வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தார்.
ஓ! ஆ, ஆ. ஓ! ஆ. வாவ்! Super, super. ஆ, ஆ.
உடனே கொடுத்தேன். நான் அதை ஃபாலோ பண்ணேன்.
ஆ. ஆ, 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 ஆ.
எல்லாம் சூழ்நிலைகள் தானே, ஃபேமிலி சூழ்நிலைகள் பட்டு தான்.
ஆனா அவர் கண்ணுல பட்டுட்டீங்க. ஆ.
அதுக்கப்புறம் தான் ராதாபதி செலக்ட் பண்ணுறாரு.
ஆ, ஆ, ஆ. ஓ!
ஃபஸ்ட்டு என்னை செலக்ட் பண்ணது பாரதி ராஜா.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இதுக்கு முன்னாடி ஜிஎம் குமார் திரைப்பட கல்லூரியில் பார்க்கும்போது GM Kumar Bharathi Raja assistant.
ஓ! ஓ! Jeevakumar sir. ஓ! ஓ! ஓ!
ஆமாம், அதாவது நான் ஆஃபீஸில் போய் பார்த்தவர் பாரதி ராஜா.
ஓ!
நானே தேடி போய் பார்த்தப்ப அவர் வந்து என்னை செலக்ட் பண்ணி கூப்பிட்டு ஸ்டில்ஸ் விடுன்னு கேட்டார்.
ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
பட் ஆனால் திரைப்பட கல்லூரியில் உட்காந்து கேங்கில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஜிஎம் குமார் அவர்கள் நேராக வந்தார்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ.
தம்பி ஆஃபீஸில் வந்து பாருங்க.
ஓ!
அப்போ நேராக போனால் பல்லவி மேடம் வந்தார்.
ஆ. ஓ! ஓ!
பல்லவி மேடம் அவரும் உட்காந்துட்டு இருக்கும்போது, நீங்கள் நல்லா வருவீங்க, நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்க, நீங்கள் சினிமாவுக்கு தகுந்த எல்லா லுக்கும் இருக்குது.
ஆ. ஓ! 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 ஆ, ஆ.
ஆனால் ஒன்று, அதாவது அவர் இப்போது அந்த வார்த்தை எனக்கு மைண்டில் இருந்துகிட்டே இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
என்ன இருக்குன்னா, நீங்கள் நல்லா வருவீங்க, ஆனால் உங்களுக்கு அமைப்பு இருந்தால், அதாவது தகப்பன், புரியுதா உங்களுக்கு?
ஆ. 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 ஆ, ஆ.
தகப்பன் குழந்தை பெற்றெடுக்கும் போது அந்த குழந்தை பிறந்த நேரம் கரெக்டாக இருந்தால் நீங்கள் எப்போ ரொம்ப ஷைன் ஆகிடுவீங்க.
ஆ. ஆ. ஓ! ஓ! ஓ!
அந்த நேரங்கள் வர வரைக்கும் நீ காத்துட்டுருங்க அப்படின்னு அந்த வார்த்தை சொன்னார்.
ஓ! ஓ! ஓ!
அது இப்போது அந்த காதில் எனக்கு வந்து ரிங் இருந்துகிட்டே இருக்குது.
ஓ! ஓ!
ஜிஎம் குமார் சொன்ன வார்த்தை.
ஓ! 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 ஓ!
அதுக்கப்புறம் பார்க்கல அவரை, இறந்துட்டான்னு கேள்விப்பட்டேன், இருக்காரா, பட்டு காலங்கள் ஓடுது இல்லையா?
ஆ, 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 ஆ. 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 ஆமாமா.
ஏன் இருக்காங்க.
ஜேம்ஸ் சார் இருக்காங்க.
ஜேம் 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 அவர் பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு.
சார் இருக்காங்க சார் இருக்காங்க. ஆமா இருக்காங்க.
என்ன அவர் பல எப்படியும் 10 வருஷம் மேலே கூட இருக்குன்னு நினைக்கிறேன், 15 வருஷம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ. ஆமா, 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 ஆமா. ம். அவர் ஆக்டராவும் இப்ப பிஸியா இருக்கிறாங்க.
பிஸியாக இருக்கிறாங்களா?
நிறையா படங்கள் இயக்கியிருக்கிறாங்க.
ஓ சூப்பர், ஃபண்டாஸ்டிக். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஆமா, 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 ஆமா.
அவர் பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு.
ஆ, ஆ, ஆ.
பட் ஏதோ நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஆ, ஆ.
அதனால் நான் வந்து பார்க்கலையே அப்படின்ற அவர் சொன்ன வார்த்தைகள் இப்போ வந்து மைண்டில் இருந்துகிட்டே இருக்கு.
ஆ, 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 ஆ. ஓ! உங்களுக்குள்ள இருக்கு. அந்த சிந்தனை இருக்கு.
ஸோ அதுக்கப்புறம் காலம் ஓடுது. அதுக்கப்புறம் சினிமா நடிக்கிறோம்.
ஆ, ஆ.
நம்ம நினச்சிருந்த சாதிக்க முடியல, நான் ஓடல.
ஆ. ஆ.
சினிமா விட்டு வெளியில் வரேன்.
ஆ.
சரி, நம்ம சினிமா வந்து ஒத்து வரல, சினிமா நம்ம செட் ஆகலை, சினிமா நம்மளை ஏற்றுக்கல, நம்மளை வந்து சினிமா வந்து வெளியே காரி துப்பிடுச்சு.
ஓ! ஓ! ஆ. ஆ. ஆ.
சொல்ல போனோன்னா அதுதான் உண்மை.
ஆ, ஆ, ஆ.
சினிமா நம்மளை காரி துப்பிடுச்சு, நம்மளை ஏற்றுக்கல, நாம் ஒரு முயற்சி பண்ணோம், தேவையில்லை, நம்மளுக்கு எதுக்கு நம்ம வந்து கரெக்டாக சூட் ஆகிறோமோ அதுக்கு நோக்கி ஓடுறோம் அப்படின்னு நான் வந்து அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவலாக போனேன்.
ஆ, ஆ. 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 ஓ! ஓ! ஓ!
ஒரு பாஸ்டராகவோ ஸ்பிரிச்சுவலாக சர்ச் மீட்டிங்ஸில், சில சர்ச் மீட்டிங்ஸில் பாஸ்டராக போனேன், பைபிள் ரீடிங்ஸ் பண்ணேன்.
ஓ! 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 ஓ!
என்னோடய மைண்டை ஒருமுகப்படுத்தினேன்.
ஓ! ஓ!
இருந்த சில கெட்ட விஷயங்கள்லாம் அப்பயே விட்டுட்டேன்.
ஓ! ஓ! ஓ!
விட்டுட்டு கொஞ்சம் என்ன நான் தூய்மைப்படுத்தினேன்.
அதுக்கும் படிக்கணுமா?
அதுங்க படிக்கணும், அதுங்க படித்தேன்.
படிக்கணும்.
பாஸ்டர் கோர்ஸ் படித்தேன்.
ஓ! எத்தன வருஷம் படிச்சீங்க?
அது 1 இயர் கோர்ஸ் படித்தேன்.
ஆ, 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 ஆ.
அதுக்கப்புறம் அட்வொகேட் படிக்கணும் ஒரு ஆசை. ஏன் நிறைய இஷ்யூஸ் பார்க்குறேன்.
ஆ. ஓ! ஓ!
அந்த இஷ்யூஸ் மக்களுக்கு கிட்டேருந்து நான் போய் சேரணும், மக்கள் சர்வீஸ் பண்ணணும், மக்கள் சேவ் பண்ணணும், அந்த ஆசை வந்துச்சு.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
ஃபஸ்ட்டு ஆசை இருந்தது வேறு.
ஆ, ஆ, ஆ.
இப்போ ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா மக்கள் சேவ் பண்ணணும், மக்கள் பணி பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை பார்க்குறோமே, நாம் மட்டும் முன்னேறணும்னு ஆசைப்படுறோம், அது தவறு.
ஆ, ஆ. ஓ! ஓ! ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
ஸோ கடவுள் எனக்கு உணர்த்துறாரு.
ஆ, ஆ.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி நம்மளுக்கு நாலேஜ் நம்ம படிச்சிருக்கிறோம், டிகிரி அப்பயே படிச்சிருக்கிறோம், எம்காம் படிச்சிருக்கிறோம், ஏன் நம்ம படிக்கக்கூடாது?
ஆ. ஆ. ஆ.
அட்வொகேட் படித்து பாஸ் பண்ணோம்.
ஓ! Super, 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 super.
அதை நோக்கி ட்ராவல் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருக்காது.
இப்ப நடிகர், வழக்கறிஞர். ஆ, ஆ வழக்கு.
வழக்கறிஞர் தொழில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சிறப்பு, சிறப்பு. மகிழ்ச்சி.
ஒரு அட்வென்ச்சரான லைஃபு. சில விஷயம் கேஸ் டீல் பண்ணும்போது சேலஞ்சாக இருக்கும்.
சிறப்பு. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
சில அட்வைஸ் கிளைண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணும்போது அதுவும் சந்தோஷமாக இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அவங்க பிரச்சனை தீரும்போது அதுவும் சந்தோஷமாக இருக்கும்.
ஆ, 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 ஆ.
ஏன்னா வழக்கறிஞர் மிகப்பெரிய ஒரு சாணம்.
உண்ம, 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 உண்ம.
அது எவ்வளோ கஷ்டன்றது படித்து முடித்தவங்களுக்கு க்ளீனாக தெரியும்.
உண்ம, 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 உண்ம.
அவ்வளோ கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் அது.
உண்ம, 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 உண்ம.
டாக்டர் அம்பேத்கர் இந்தியன் கான்ஸ்டியூஷன் உருவாக்குன நாளிலேருந்து நாங்கள்லாம் அட்வொகேட் ஆனோம்.
ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
ஸோ அவரை நோக்கி அவர் எழுதுகிற அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் லா பிரகாரம் சில விஷயம் நிறைய விஷயம் நானும் கற்று ட்ரெயினாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
உண்ம. ஆ, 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 ஆ. ம். ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. எனக்கு என்னன்னா பீட்டர் ராஜ், அந்த படம் பார்க்கும்போது எனக்கு பயமா இருந்துச்சு.
சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அக்கரை சீமையில படம் பார்க்கும்போது. உங்க கேரக்டர் வந்து ரொம்ப எனக்கு அதில நெறைய கேள்விகள் இருக்கு. என்னன்னா, ஏற்கனவே ஃபர்ஸ்ட்டு வந்து நான் அந்த கேள்வி தான் உங்கள்ட்ட கேட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நான் உங்கள பத்தி பேச வச்சதுக்கப்புறம் தான் அத கேட்கணும்னு எனக்கு இருந்தது.
ஆ
எப்படி அந்த சேசிங்லாம் பண்ணீங்க? ஃபைட்டு சீன்ஸ் நெறையா இருந்தது.
ஆ
சாதாரணமா ரோட்ல எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம் ஒரு ஸ்ட்ரீட்ல.
ஆமாம்
நீங்க வந்து அந்த கார் சேசிங் இருக்கும்.
ஆமாம்
அப்புறம் வந்து கடல்ல வந்து உங்களுக்கு போட்ல சேசிங், அதிலேயும் ஃபைட் இருந்தது.
ஓகே
எப்படி பண்ணீங்க? உங்களுக்கு ஃபைட்டு தெரியுமா? இல்ல யார் உங்களுக்கு அந்த சப்போர்ட் பண்ணா அத?
சார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே சார்.
ஆ.
இப்போ என்னென்னு கேட்டீங்கன்னா ஐயா, இப்போது திரைப்பட கல்லூரியில் ஒரு படிச்சுட்டு இருக்கோம், அதை நோக்கி ஓடணும்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு உண்டான ட்ரெயின் நம்ம ஆகிடும் ஃபஸ்ட்டு.
ஆ, ஆ. அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு உதவியா இருந்ததா?
ஆமாம், அது என்ன 4 மணிக்கு எழுந்துக்குவோம் நாங்கள்.
ஓ! ஓ!
என்னோடய டீம் ஒர்க் இருக்காங்க, என் கிளாஸ்மேட்ஸ்லாம் இருக்காங்க.
ஓ! ஓ!
4 மணிக்கு எழுந்துருவோம். எழுந்து என்ன பண்ணோம், ஒரு 4:35லாம் பீச்சில் அசம்பிள் ஆகிடுவோம்.
ஓ! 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 ஓ!
பீச்சில் அசம்பிள் ஆகிட்டு வின்சென்ட் ஒரு ஃபைட் மாஸ்டர் வருவார்.
ஓ! ஓ!
அவர் என்ன பண்ணார், கிட்டத்தட்ட 2 hours training கொடுப்பார்.
ஓ! ஓ! ஓ!
2 hours training கொடுத்தோன்னா அப்படியே முடிச்சோன்னா ஹார்ஸ் ரைடிங் போடுவோம்.
ஆ. ஓ! ஓ!
ஹார்ஸ் ரைடிங் போது ஸ்விம்மிங் போவோம்.
ஓ!
ஸ்விம்மிங் போனால் கார் டிரைவிங் போவோம். ஸோ கிட்டத்தட்ட 9 to 10 10 மணி வரைக்கும் என்னோடய ஃபுல் ட்ரைனிங் தான்.
ஓ! ஓ! ஓ!
ஸோ அவ்வளோ ட்ரைனிங் எடுத்து தான் அந்த படத்தில் நடிக்கும் போது ஈஸியாக இருந்தது.
ஓ! ஆ. ஓ!
அந்த சீன், அந்த ஷாட் அது தேவைப்படுது.
ஓ!
ஏன்னா அந்த கேரக்டர் தேவைப்படுது.
ஓ! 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 ஓ!
இயக்குனர் அமைச்ச அந்த ஸ்கிரிப்டுக்கு அந்த அந்த சீன் வந்து அப்படி தான் எடுக்கணும்.
ஆ, ஆ. ஆ.
வேறு வேறு எதுவும் எடுக்க முடியாது.
ஆ. ஓ! ஓ! ஓ!
ஸோ அவ்வளோ சேசிங் தேவைப்படுது மலேசியாவில் எடுத்ததுனால.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா நாங்கள் போய் 40 days அங்கே தங்கணும்.
ஆமா. ஆ, ஆ.
இப்போது அங்கே ஷூட் முடிச்சு கேன்சல் பண்ணிட்டு வந்தால் கண்டினியூட்டி பாதிப்பாடும்.
ம், ம். ம், ம்.
ஸோ என்னென்ன ஸ்டில்ஸ், என்னென்ன சீன்ஸு, என்னென்ன கண்டினியூட்டி எடுக்கணுமோ அங்கே டோட்டலாக கம்ப்ளீட்டாக எடுத்தோம்.
ம். ம். ம், ம்.
நல்லா இருந்தது. நானும் கோஆப்ரேட் பண்ணேன், டேரக்டர் ஏற்கனவே கோஆப்ரேட் பண்ணார்.
ம். ஓ! ஓ!
கடலில் போனோம். கடல் நானே வந்து எனக்கு நீச்சல் தெரியும்.
ஓ!
ஏன்னா அங்கே ஸ்விம்மிங் ஆல்ரெடி ட்ரைனிங் எடுத்துட்டோம்.
ஆ. ம், ம், ம்.
நடிக்கிறதுக்கு முன்னாடி பீச்சில் அங்கே அங்கே ட்ரைனிங் எடுத்துட்டோம்.
ம், ம். ம், ம்.
ஸோ அந்த பயம் இல்லை.
ம். ம், ம்.
போட்டில் போனோம், சேசிங் எடுத்தோம், கார் நானும் ஓட்டினேன், எல்லா சேசிங் அந்த ட்ரெயினே போயிட்டோம்.
ம். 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 ஓ! ஓ!
ஸோ அதுக்குண்டான பக்குவம், கேப்பபிள் பர்சன் ஆகிட்டேன்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
ஸோ அதனால தான் என்னால் நடிக்க முடிஞ்சுது.
ஆ, ஆ.
அதனால் அந்த செயல்பாடு டேரக்டர் சொன்ன மாதிரி என்னால் செயல்பட முடியும்.
ஓ! ஓ!
இதுதான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ! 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 இப்ப அந்த படத்துல நீங்க நடிக்கும்போது உங்களுக்கு மறக்க முடியாத விஷயம் ஏதாவது இருக்கா? ஏதாவது ஒரு விஷயம் ஆ.
நிறைய இருக்கு, எவ்வளோ இருக்குது.
அதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்கள ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் ஏதாவது?
ஏ அங்கே மலேசியாவில் சொல்கிறீங்களா சார்?
ஆ.
எவ்வளோ இருக்குது சார். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து மாறி இருக்கும் நிறைய நிறைய இப்போது அட்மாஸ்பியர்ஸு, கேரக்டர்ஸ்லாம் மாறி இருக்கும்.
ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ.
அப்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப
ஆ.
வல்கரான விஷயம்லாம் கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க.
ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
புரியுதா உங்களுக்கு?
ஓ! ஓ!
ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து எங்களை க்ளோஸ் பண்ண வந்த
ஓ! ஓ! ஓ!
நாட்கள்லாம் உண்டு.
ஓ! ஓ! ஓ!
ஸோ அதெல்லாம் வந்து எஸ்கேப் ஆகி அதுக்கப்புறம் நாங்கள் எங்களை அங்கே டீமை சேர்த்து எங்களுக்குள்ளே ஒரு அசம்பிள் ஆகி ஒரு யூனிட்டியை செட் பண்ணி நாங்கள் எஸ்கேப் ஆகி வந்த காலங்கள்லாம் உண்டு.
ஓ! ஓ! புரியுது. ஆ, ஆ. ஓ! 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 ஓ!
அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் இல்லாமல் நாங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க.
ஓ! ஓ! ஓ!
நாங்கள் வந்து பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு வர சொல்லி நாங்கள் கொடுப்போம்.
ஓ! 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 கொஞ்சம் பதட்டமாவே இருந்து வந்திருக்கீங்க.
ஏன்னா பதட்டமாக ஏன்னா ஃபஸ்ட்டு ஆமாம் வெளிநாட்டு ஷூட்டிங்.
ஆ, ஆ, ஆ. வெளிநாட்டு ஷூட்டிங்ல.
இப்போ உலக சுற்று வாலிபன் வந்து எம்ஜிஆர் எடுத்த காலத்தில் எக்ஸ்போர்ட் 77 பணம் எடுத்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமாமா. ஆமாமா. ஆமா, ஆமாமா.
அப்போ அவர் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் சந்திச்சிருப்பார், அந்த ஓரளவுக்கு அந்த அளவுக்கு பணம் நாங்கள் எடுத்தோம்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமாமா.
ஒரு மலேசியா, சிங்கப்பூர் ஓரளவுக்கு டச் பண்ணி எடுத்தோம்.
ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
பட் அவர் ஈக்குவலாக நம்ம சொல்ல முடியாத வாய்ப்பு இல்லை.
ஆ, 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 ஆ.
பட் ஆனால் அந்த அனுபவங்கள் ஃபாரினில் வந்து ஒரு ஷூட் பண்ணால் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை வந்து you have to went through.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
அது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கடந்து வந்து தான் ஆகணும்.
ஆ, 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 ஆ.
ஸோ அந்த மாதிரி கடந்து வந்தோம்.
உங்க அனுபவத்தை பார்க்கும்போது ஒரு ஆக்டராக தான் நான் உங்கள்ட்ட நான் வந்து நேர்காணல் பண்ணால், தொடர்ந்து ஆக்டருக்கு அப்புறம் ஒரு ஒரு லாயராக உருமாறி இருக்கீங்க, ஒரு பாஸ்டராக வந்து உருமாறி இருக்கீங்க.
கரெக்ட்.
அப்புறம் உங்களை பற்றி ஒரு செய்தி வந்து நான் வந்து கேள்விப்பட்டேன் பீட்டர் ராஜ்.
சொல்லுங்கள் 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 சார்.
ஏதோ ஒரு கட்சிக்கு வந்து நீங்கள் வந்து பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரி ஒரு செய்தி வந்தது எனக்கு.
ஆமாம் சார்.
அதை பற்றி சொல்ல முடியுமா? என்ன மாதிரி அது எதில்?
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து கட்சி நான் வந்து அட்வொகேட்ன்றதுனால நான் சில கட்சி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ
அனைத்து மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி நான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா டெல்லிக்கே போயிட்டு அட்வொகேட்ன்றதுனால ரெஜிஸ்டர் பண்ணி கட்சிங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
ஆ ஆ. ஓ ஆ ஆ. ஓ ஓ
தேமுதிகவில் கவுன்சிலர் நின்று இருக்கிறேன்.
ஓ ஓ ஓ
ஏன்னா என்னோட கிளாஸ்மேட்ஸ் தான் எம்கே சுதீஷ் அவர்கள்.
ஓ ஓ ஓ
ஸோ அவர் என்ன பண்ண நிற்க வச்சா அந்த அனுபவம் உண்டு.
ஓ ஓ ஓ ஓ.
அதாவது கவுன்சிலர் தேமுதிக நின்று அனுபவங்கள் உண்டு.
சரி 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 சரி.
பட் பெரிய பாலிட்டிஷியன் நான் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எலெக்ஷன் என்ன இருக்கிறேன், எலெக்ஷன் கமிஷன் இந்தியா போயிட்டு கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்படி தான் என்னோடய ட்ராவல்.
ம் ம். ஆ.
ஒரு அம்பேத்கர் தேசிய காங்கிரஸ் ஒரு கட்சியில் வடசென்னை மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறேன்.
ஆ. ஓ ஓ.
பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை, ஓரளவுக்கு தான் ட்ராவல், ஓரளவுக்கு தான்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ.
இந்த நிலையில் ஒரு நண்பர் என்ன பண்ணுறாரு, மாறன் ஒரு நண்பர், அவர் காங்கிரஸில் இருந்தார்.
ஆ ஆ. ஆ. ம் ம். ஆ ஆ.
அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம சொல்ல நிறைய இருக்குது, பட் நிறைய சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் என்ன பண்ணுறாரு, நேராக கூட்டு போய்ட்டு நான் வந்து இந்திய குடியரசு கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது தெரியுமான்னாரு.
ஆ
அவர் அந்த கட்சி யாருக்கு தெரியாமல் இருக்கும், டாக்டர் அம்பேத்கர் தொடங்குற கட்சி வச்சே அவர் ஃபவுண்டர் வச்சு அந்த கட்சி 1954 அவர் தானே கட்சி உருவாக்குறாரு, ஆதி கட்சி.
ஆ. ஓ! அவர் தான் ஃபர்ஸ்ட்டு தொடங்குனாரு. ஓ! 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 ஓ!
ஓகேங்களா?
ஓ! ஆ, ஆ, ம்.
அப்போது வந்து அவர் சொன்னோன்னே அந்த கட்சி எனக்கு தெரியாமல் இருக்குமா, இல்லை அந்த தலைவர் வந்து நிர்வாகிகளை மாற்றுறாரு, நீங்கள் வந்தீங்கன்னா நிர்வாகி உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கேஸ் கிடைக்கும் அப்படின்னாரு.
ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
எனக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, கிளைண்ட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு தான்.
ஆ. ஆ, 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 ஆ. ஒரு வழக்கறிஞரா நெனச்சீங்க.
அதுக்காக தான் ஆமாம், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நான் பார்த்தது.
ஆ, ஆ. சரி.
ஏன்னா நடிகராக இருந்திருக்கோம், ஒரு பாஸ்டராக இருந்திருக்கிறோம், இப்போ அட்வொகேட்டாக இருக்கிறோம்.
ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
அட்வொகேட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு தேவை என்ன, கிளைண்ட்ஸ்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அந்த பார்வையில் நான் என்ன பண்ணேன், சரி போகலாமே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க, நான் வரேன்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
போனோம்.
ஆ.
இன்ட்ரோடியூஸ் பண்ணார் ஐயா கிருஷ்ணகுமார் ஐயா அவர்கள், அவர் தான் தலைவர்.
ம். ஆ, ஆ. ஓ! ஓ!
அவர் ரொம்ப நல்ல மனுஷன், பாலிட்டிஷனாக இல்லாமல் அவர் ஒரு மனிதமான ஒரு மனுஷன்.
ஆ. ஆ.
அவர் பார்த்தோன்னே ஒரு சில நபரை சந்திக்கும் போது நம்ம வந்து ஒரு ஒரு ஃபயர் உண்டாகும், ஒரு ஃப்ளாஷ் உண்டாகும், பாசிட்டிவாக திங்கிங் வரும்.
ஆ. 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 நிச்சயமா, நிச்சயமா. பாசிட்டிவான ஒரு எனர்ஜி. ஓ! ஓ!
அவரை பார்த்தேன், அவர் என்னை பார்த்தார்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
உட்காருன்னார்.
ஆ.
உட்காந்தேன். என்ன பண்ணுறீங்க? என்னோடய ப்ரொஃபைலில் சின்ன விஷயமா ஒரு 2 வார்த்தை 3 வார்த்தையில் சொன்னேன்.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
நீங்கள் என்ன கட்சி என்ன போஸ்டிங் எதிர்பார்க்குறீங்கன்னு அவர் கேட்டார் என்கிட்ட.
ஆ, ஆ.
நான் என்ன சொன்னேன்னா, ஐயா நீங்கள் என்ன கொடுக்குறீங்களா ஓகே, எந்த போஸ்டிங் கொடுத்தாலும் நான் ஒர்க் பண்ண ரெடி, நான் டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ண ரெடி, ஆனால் நீங்கள் உங்கள் விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்படி பார்த்தாரு.
ஆ.
நான் மாவட்ட லெவலில் கொடுத்தா போதும் நான் நினச்சேன்.
ஆ, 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 ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாவட்டம்னா ஒரு 4-5 கேஸ் வரும், ஒரு கிளைண்ட்டு கொடுப்பாங்க, தொழில் ரீதியாக நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம்.
ஆ, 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 ஆ. தொழில் ரீதியா நினைச்சீங்க. ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
ஏன்னா நம்ம போய்ட்டு யார்கிட்ட போய் கேஸ் கொடுங்கன்னு கேட்க முடியாது.
ஆ, ஆ, கேட்க.
ஒரு அமைப்புலையோ ஒரு கட்சியிலையோ ஒரு கம்பெனியில் இருந்தால் அவங்க கொடுப்பாங்க, வழக்கறிஞர் அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு கொடுப்பாங்க.
ஆ, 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 ஆ. ஆ, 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 ஆ.
அந்த மோட்டிவில் நான் திங்கிங்கில் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் மாவட்ட லெவலில் கொடுப்பார் போல்.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
ஏன் பொதுச் செயலாளர் சொல்லிட்டார், General secretary நீங்கள் தான் அப்படின்ட்டார்.
Wow! Super, super, super. ஓ! சிறப்பு, சிறப்பு.
இது என்னடா இவ்வளோ பெரிய போஸ்டிங் என் தலையில், எதை நோக்கி என்கிட்ட அந்த எந்த நம்பிக்கையில் அவர் கொடுத்தாருன்னா, நீங்கள் பண்ணுங்கன்னு அவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லிட்டார்.
ஓ! ஓ! ஆ, ஆ, ஆ. ஓ! சிறப்பு, சிறப்பு.
சரி ஓகே, இது வந்து ஏதோ நோக்கி ஓடுது, நம்ம ஒன்று நினச்சோம், அது ஒரு பாதையில் போகுது.
ஆ. சிறப்பு, சிறப்பு. ஆமா, ஆமா. ஆ, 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 ஆ.
சரி, நான் அவாய்ட் பண்ணல, நான் கொடுத்த சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன்.
ஆ.
அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தினேன், அவர்கிட்ட நான் விஷ் பண்ணேன், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக குடியரசு தினத்தன்று நான் கொடியேற்றி ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தேன்.
ஆ. ஆ. ஓ!
எல்லோரும் பிடிச்சி சில இஷ்யூஸ்லாம் பண்ணேன், அவர் தலையில் பிடிச்சி அதை நோக்கி ஓடிட்டுருக்கேன்.
ஆ. ஓ! ஆ.
அந்த இந்திய குடியரசுக் கட்சியை பலப்படுத்தணும், மக்கள் நன்மை செய்யணும்,
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. இப்ப மக்கள் பணியில இப்ப வந்து நிக்கிறீங்க இப்ப.
மக்கள் பணியில். ஆமாம், எவ்வளோ கட்சிகள் இருக்குது நாட்டில், எல்லாம் பணி செஞ்சுட்ருக்காங்க, யாரும் குறை சொல்ல முடியாது, யாரும் குறை சொல்லவும் கூடாது.
ஆ, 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 ஆ. ஆ, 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 ஆ. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூனா, வழக்கறிஞராக இருக்கிறதுனால டபுள் பர்பஸ் இருக்கிறதுனால, அது ட்ரிபிள் பர்பஸ் கூட சொல்லலாம், சினிமாவில் இருந்திருக்கிறேன்.
ம், ம், ம். ம், ம், ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அதை நோக்கி ஓடும்போது ஒருத்தர் கேரக்டரே புரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு உண்டான அந்த ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கலாம், அந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான சார்ட் அவுட்டும் நம்ம பண்ணலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
அந்த கெப்பாசிட்டி கடவுள் என்கிட்ட கொடுத்துருக்காரு.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதை நோக்கி ஓடிட்டுருக்கேன் சார் இப்போ.
நிச்சயமா. சிறப்பா இருக்கு. என்னன்னா, உங்கள ஒரு நடிகரா தான் நான் உங்கள கவனிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வில்லன் நடிகரா இருந்து, வந்து ஒரு வழக்கறிஞரா வந்து நீங்க பயணிச்சு, இப்பவும் பயணிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு பாஸ்டராவும் உருமாறி இருக்கீங்க. அதுலயும் நீங்க பயணிச்சிருக்கீங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் பதவி தேடி வந்திருக்கு.
வந்திருக்கு. ஆமாம் ஆமாம்.
தேடி வந்து மக்கள் பணிக்காக உங்கள வந்து அழைக்குது.
இல்லை, அதுதான் சார் உண்மை. ஆமாம்,
So lights on YouTube channel நேயர்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக சார். நன்றி சார்.
நீங்க ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளரா, இந்திய அது கட்சி பேர் என்ன சொன்னீங்க?
ஆ. இந்திய குடியரசு கட்சி.
இந்திய குடியரசுக் கட்சியோட பொதுச் செயலாளரா நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க இருக்கீங்க இப்ப. உங்களுக்கு அந்த பதவி கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தொடர்ந்து நீங்க வந்து மக்கள் பணியும் செய்யணும்.
ஓகே சார்.
அதோட எங்களை போன்ற ரசிகர்களுக்கு வந்து நீங்க சினிமாவிலையும் வந்து வாய்ப்புகள் வரும்பொழுது கண்டிப்பா நடிக்கணுன்றது
சார், சினிமா நான் தேடி போகலை இது வரைக்கும்.
நிச்சயமா வரும் அப்படின்னு.
பட் என்னுடைய செட்டு, என்னுடைய திரைப்பட கல்லூரியில் படிச்சவங்க அங்கங்கே ஸ்ப்ளிட்டாக ஸ்கேட்டர்டாக இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த ஸ்கேட்டர்டாக இருக்கிறவங்க கூப்பிட்டா நான் ரெடி.
ஆ. நிச்சயமா, நிச்சயமா. அதுவும் நடக்கும் என்று நம்ம நம்புகிறோம், நம்பலாம்.
ஆ ம்.
இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய நேரத்தை வந்து எங்களுக்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி உங்களை பற்றிய நிறைய அனுபவங்களை வந்து உங்களை பற்றிய வாழ்க்கை முறைகள், உங்களுடைய சினிமா சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஓகே ஓகே. கண்டிப்பாக sir.
Lights on YouTube channel நேயர்களுக்காக, நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக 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 sir.
நன்றி Peter Raj, thank you.
Thank you sir.